அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசிக்காரர்களுக்கு கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மே ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்தை பல கிரகநிலைகள் வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் அதிரடியான நன்மையும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான யோகம் மற்ற ராசிக்காரர்களை விட முதன்மையாக ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன மே மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது கனவில் கண்டவை எல்லாம் கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட விஷயங்கள்ல நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை கிரகநிலைகள் ஏற்படக்கூடிய மாறுதல் மே மாதத்தில் உருவாக்கி கொடுக்கின்றன ஏனென்றால் இந்த மாதத்தில் புதன் பயிற்சி சூரிய பயிற்சி சுக்ர பயிற்சி சந்திர பயிற்சி மிக முக்கியமாக நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு பயிற்சி என பல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய மாதமாக பார்க்கப்படுகிறது எனவேதான் கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு முழு சுப கிரகமான குரு மேசராசியில் இருந்து ரிசவராசிக்கு மாறி சஞ்சரிக்க போகிறார் குரு பகவானுடைய இந்த மாறுதல் காரணமாக பல அதிரடியான மாற்றங்களை மே மாதத்தில் சந்திப்பதற்கான சூழல் உண்டு நீங்கள் கனவில் கண்டு அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை தருவதற்கான யோகம் குருவின் சஞ்சார அமைப்பு மற்றும் சுப பார்வையால் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் பயிற்சி மிகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உட்பட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு மிக வலிமை வாய்ந்த நீதி தவறாத நடுநிலை கிரகமாக பார்க்கக்கூடிய சனியை பொறுத்தவரைக்கும் லாபஸ் பல்வேறு வகையில் வகையில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் ஏனென்றால் சனி தனது ஆட்சி வீடான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று இந்த வேளையில் உத்தியோகம் தொழில் என எந்த விதமான பணியை மேற்கொண்டாலும் அதில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லாமல் சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சனி தனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது குடகுடமாய் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பில் எந்த விதமான மாறுதல் இல்லை என்றாலும் கூட ராகு கேது தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது எனவேதான் ராகு மற்றும் கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உலகக்கூடிய யோகமும் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது ராகு மீனராசியிலும் கேது கண்ணிராசியிலும் சமபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக பல சிரமங்கள் விலகுவதற்கான யோகத்தை நிஜ வாழ்க்கையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது மிகவும் வலுவாக இந்த மே மாதத்தில் ஏற்படுத்தி கொடுக்கின்றன அது மட்டுமல்லாது மிக வலிமை வாய்ந்த பூமிகாரகன் மங்கள காரகன் சகோதர காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் குருவின் வீடான மீனராசியில் ராகுவுடன் இணைந்து இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்கப் போகிறார் எனவே ஆகு மற்றும் செவ்வாயின் இணைவு சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் சனியை விட்டு விலகி சஞ்சரிப்பது நிச்சயமாக இந்த மாதத்தில் பெரிய அளவிற்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதையும் அது மட்டுமல்லாது புதிதாக முயற்சி செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றி கிட்டுவதற்கான யோகத்தையும் நிச்சயமாக செவ்வாய் உருவாக்கி கொடுக்க போகிறார் எனவே புதிய நிலம் வீடு வாகனம் ஆடை ஆபரண சேர்க்கை மற்றும் அசையும் ஈடுபடுகிறவர்களுக்கு அதில் வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் வெற்றியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது சுக்ரனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் முற்பகுதியில் மேசராசியிலும் பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிக்கப் போகிறாருங்க சுக்கரன் ஆட்சி பலம் பெறுவது ஒரு வகையில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது நவ சுகாதிபதியாக திகழக்கூடிய ஆட்சி பலம் பெறுவது மாதத்தின் பிற்பகுதியிலும் முற்பகுதியிலும் நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது அதிலும் கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும் எந்த காரியத்தை எடுத்தாலும் அவற்றை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக வாங்கக்கூடிய வகையில் அவற்றில் ஏற்பட்டு வந்த பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகி முன்னேற்றம் பெறுவதற்கான நல்ல வாய்ப்பை சுக்கரன் ஆட்சிபலம் பெறுவதால் உறுதிப்படுத்தி கொடுக்க போகிறார் குரு மற்றும் சுரியனுடன் இணைந்து சஞ்சரிப்பார் இந்த மாதத்தின் இறுதியில் எனவே குரு சுக்கர யோகமும் பெரும்பாலும் முன்னேற்றத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய தடைகள் விலகி முன்னேற்றமும் சுபிச்சமும் விரைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு ஆட்சிபலம் பெறக்கூடிய சுக்கரனின் அமைப்பால் நிச்சயமாக உண்டு வித்யா கரகராக இருக்கக்கூடிய புதன் ஏ ஏழாம் தேதி முதல் நீச்ச நிவர் இருந்து விலகி பெறுஞ்சரிக்க போகிறாருங்க இந்த மாதத்தின் இறுதியில் அவரும் செஞ்சரிக்க போகிறார் வித்யா காரகர் மூன்று இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேலையில பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் உண்டு சில நேரங்களில் ஏற்பட்ட நடுமாற்றம் என்பது இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்து மெல்ல மெல்ல மாறி நல்ல முன்னேற்றமும் எதை செய்தாலும் அதை ஆழ்ந்து சிந்தித்து அதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் தாக்கத்தையும் உணர்ந்து முடிவெடுப்பதால் மிக பெரிய அளவில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் விலகும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் வித்யாக்காரகராக இருக்கக்கூடிய புதன் புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்து நல்ல மாறுதலை தரக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகத்தை நிச்சயமாக உறுதிப்படுத்திக் கொடுக்கிறது ね மேலும் சூரியனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மாதத்தின் முற்பகுதியில் உச்சம் பெற்று ராசியில் சஞ்சரிக்கிறார் பிற்பகுதியில் குருவுடன் இணைந்து ரிசபராசியில் சஞ்சரிக்கப் போகிறாரு அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே பெருமளவில் ஏற்படக்கூடிய அலைச்சல்கள் சிரமங்களை தவிர்த்து சிறப்பான முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அனுகூலமான அமைப்பாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை சந்திரனும் ஒன்றில் இருந்து பனிரெண்டாம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிக்கிறார் சில நேரங்களில் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் எதிர்பாராத நல்ல வெற்றி வாய்ப்புகளையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க கூடிய அமைப்பில் சந்திரன் இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்கிறார் நவ கிரகங்களுடைய அமைப்பு இந்த மே மாதத்தில் இப்படி இருக்க நிச்சயமாக கனவில் கண்டவை எல்லாம் கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக இந்த மே மாதம் அமைவதற்கான யோகம் பல்வேறு விஷயங்கள்ல உள்ளது என்பதை குரு பயிற்சி சுக்கர பயிற்சி புதன் பயிற்சி சூரியன் மற்றும் சந்திரன் பயிற்சி என அனைத்தும் மிகப்பெரிய வலுவான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக அஸ்தமஸ்தானத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ஒன்றாம் தேதி முதல் சஞ்சரிக்கப் போகிறார் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சூரியன் வலுவாக ஒன்பதாம் இடத்தில் நுழைகிறார் சுக்கரனும் ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார் ராசியின் அதிபதியும் ராஜயோகாதிபதியாக கூடிய புதனும் ஏழாம் தேதி முதல் அஷ்டமத்தில் சஞ்சரித்தாலும் இந்த மாதத்தின் இறுதியில் ஒன்பதில் நுழைகிறார் எனவே இப்படி பல கிரக நிலைகள் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் நிச்சயமாக ராசிக்காரர்கள் கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கின்றன தங்களுடைய வாழ்வில் சந்தித்து வரக்கூடிய பல தடைகள் சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு உறவின் உறவு ஏற்படும் நிகழ்வுகளை இனிமையாக திட்டமிட்டு நடத்துவதற்கான யோகம் உண்டு உத்தியோக ரீதியாக சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று ஆறில் அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் குருவும் ஒன்பதில் அமர்ந்திருப்பதால் புதிய வேலை வாய்ப்பு மற்றும் ஊதிய உயர்வு பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் இந்த தருணத்தில் நிச்சயம் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கும் தொழில்துறை வியாபாரத்துறையில் போட்டிகள் குறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது தங்களுக்கான மிக சிறப்பாக பெறுவதற்கான யோகம் உண்டு புதிய சாதனைகளை புரிவதற்கான யோகமும் கனவில் கண்டவை எல்லாம் தொழில்துறையில் மிக அற்புதமாக கைக்கு வரக்கூடிய யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பார்க்கப்படுகிறது கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கரனும் மிக வலுவாக மாதத்தின் இறுதியில் ஆட்சி பலம் பெற போகிறாருங்க எனவே அவருடைய இந்த அமைப்பு என்பது நிச்சயமாக மாதத்தின் துவக்கத்தில் சின்ன சின்ன தடைகளை சந்தித்தாலும் நாட்கள் செல்ல செல்ல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக கிடைக்கிறது அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்ட வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக உருவாகி உள்ளது மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு விவசாயத்துறை சார்ந்த பணிகளை கன துல்லியமாகவும் செய்து முடிக்கலாம் ஏனென்றால் கலஸ்திரஸ்தானத்தில் செவ்வாய் வலுவாக ராகுடன் இணைந்து சென்றடைக்கிறார் இருப்பினும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய தருணமாக பார்க்கப்படுகிறது பெண்மணிகள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதமாக மாறுகிறது அலுவலக சூழ்நிலையில் மகிழ்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு மேலும் இந்த மாதத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான மாதமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கண்ணிராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய இடர்கள் துன்பங்கள் விலகி கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மா என்பதில் சந்தேகமே இல்லை கன்னிராசிக்காரர்களுக்கு